திரு ஆர் கே, நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். கூட்டணி ஆட்சி அமைச்சரவையில் பங்கு அப்படிங்கிற கோரிக்கை கிட்டத்தட்ட நிராகரிக்கப்பட்டது. ஆனாலும் அது தொடர்ச்சியா எழுவதற்கான காரணம் என்ன?
நியூஸ் எயிட்டீன் தான் இன்னைக்கு நீங்கள் தலைப்பு எடுத்திருக்கீங்க, இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. ஒன்று.
ம்
ரெண்டாவதாக ஆசை இருக்கும்ல, எல்லாத்துக்கும் ஆசை இருக்குல்ல. ஒரு கிருஷ்ணசாமிக்கு என்ன என்னைக்காச்சும் அமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்கும், ஏசி சண்முகத்துக்கு இருக்கும், பாரிவேந்தருக்கு இருக்கும், டிடிவி தினகரனுக்கு இருக்கும்.
ம்
இதெல்லாம் எப்போ வந்து இப்போ நாலு அமைச்சர் பேர் நான் இப்போயே சொல்லிட்டேன். அது அதிமுக ஆட்சிக்கு வந்து அந்த நாலு அமைச்சரோட நான் பட்டியல் நான் இங்கே இங்கே கொடுத்துட்டேன். அப்போ இவர்களுக்கு அனைவருக்கும் ஆசை இருப்பதில் ஒன்றும் தவறு இல்லைன்னு சொல்கிறேன். அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் நிச்சயமாக ஆசை இருக்கிறதுல தவறு இல்லைன்னு நான் சொல்கிறேன். இப்போ எங்கே நெருக்கடி வருதுன்னா வேற ஒன்றும் கிடையாது. இதுவரை இருக்கின்ற காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு வரையான காலகட்டத்தில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் கூட தான் கடைசியாக ஒரு அதுக்கான வாய்ப்பு இருந்தது, கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருந்தது.
ம்
திமுகவுக்கு வந்து தொண்ணூத்தாறு சீட்டு தான் வருகிறது. அது வந்து பாமகவினுடைய சப்போர்ட்டோட தாராளமாக ஒரு ஸ்டேபிள் ஆட்சியை வந்து அமைத்தார்கள்.
ம்
ஒரு கட்டத்திலையும் ஒரு கட்சியும் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியும் வந்து எங்களுக்கு அங்கே இடம் கொடுங்கன்னு கேட்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் வந்து கூட்டாட்சி இருந்தது, மத்தியில் வந்து இந்த கட்சிகள் எல்லாம் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தது.
ம்
அதனால ஒரு பிரச்சனை இல்லாமல் அங்கே போயிடுச்சு. இந்த மத்தியில் அந்த ஒரு கூட்டாட்சி இல்லாத காரணத்தால், அதாவது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோ இல்லை என்றால் பாஜகவோ வந்து இங்கே இருக்கின்ற சிறிய கட்சிகளினுடைய தயவில் அங்கே வந்து ஆட்சி அமைக்காதனால தான் இந்த கோரிக்கை வந்து தமிழகத்தில் வந்து வலுப்பட்டு வருகிறது.
ம்
இதுவும் கடந்த ஒரு காலங்களால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அதுக்கான ரெண்டாயிரத்தி பதினாலில் தனிப்பெரும்பான்மை பாஜக, அஃப்கோர்ஸ் என்டிஏ என்டிஏ என்று வந்துவிட்டது.
ம்
அகாலிதால் இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் உள்ள வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து தனிப்பெரும்பான்மை அது அப்படி இருந்து கூட பாக்கி இருக்கின்ற கட்சிகளை கூட்டிக் கொண்டார்கள்.
ம்
அது சில கட்சிகள் வந்து அகாலிதெல்லாம் வெளியே போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏறத்தாழ அவர்கள் வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் இருக்காங்க. இரநூத்தி நாற்பது டிடிபி போட்ட கட்சிகள் வந்து இன்றைக்கி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவர் வந்து ராம் நாய்க்கெல்லாம் வந்து இன்றைக்கி மந்திரியாக இருக்கிறார், சிவில் ஏவியேஷன் மினிஸ்டராக இருக்கார் மினிஸ்டராக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல தான் ஒரு வேளை அடுத்த ஒரு ஆட்சி வர்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதில் தான் ஒரு வேளை ஒரு கூட்டணிக்கான இருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அது பாஜக ஆனாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி.
ஓகே.
அப்போ இந்த ஒரு கேப் வருது இல்லையா, ஒரு ப பன்னெண்டு வருஷம் இப்போ கேப் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் கேப் ஆக போகுது. இப்போ இந்த ஒரு கேப்பில் தான் இங்கே வந்து நீங்கள் கூட்டணி கூட்டணி என்று பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். ஏனென்றால் கட்சிகளுக்கு, சிறிய கட்சிகளானாலும் சரி பெரிய கட்சிகளானாலும் சரி, கட்சி வளர்க்க வேண்டும் என்பது அவர்களுடைய நிர்பந்தமாக இருக்கிறது.
ம்
அந்த நிர்பந்தத்தை எப்படி நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும்? ஒன்றும் நீங்கள் அமைச்சராக இருந்தால் அந்த மக்களுக்கு ஏதாச்சும் செய்ய முடியும், அங்கே இருக்கின்ற அந்த கோரிக்கைகள் வந்து நிறைவேற்ற முடியும்.
ம்
நீங்கள் எம்எல்ஏயாக இருந்து கூட செய்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஒரு ரோடு போடலாம், இல்லை என்றால் ஒரு தண்ணீர் தொட்டி கட்டலாம், இல்லை என்றால் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டலாம்.
ம்
இதை தாண்டி ஒரு ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர முடியாது. அதே நேரத்தில் ஒரு அன்புமணி அமைச்சராக இருந்த போது, அதுக்கு முன்னால் வந்து இருக்கின்ற மூர்த்தி இந்த மாதிரி நப நபர்கள் வந்து அமைச்சராக இருந்தபோது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து தமிழ்நாடுக்கு கொண்டு வர முடிஞ்சது, அவர்களுடைய கான்ஸ்டியூன்சிக்கு கொண்டு வர முடிஞ்சது.
ஓகே.
அப்போ அதுதான் ஒரு பிரச்சனையாக இங்கே காண்கிறேன். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துவிட்டு இங்க இருக்கின்ற கட்சிகள், அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் வந்து அங்கே ரெப்ரசன்டேட் ரெப்ரசன்டேஷன் கிடைத்து விட்டால், ஒவ்வொரு அமைச்சர் கிடைத்து விட்டால் இந்த கம்ப்ளீட் இந்த பேச்சுக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வைக்கப்படும் என்று நான் கருதுகிறேன்.
ம் ஓகே, கூட்டணி ஆட்சி தவறில்லை, அது இந்தியாவில் பெரும்பான்மையான மாநிலங்களில் மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னதை அப்படி இடம் கொடுத்து விட நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அதை மறுபடியும் கேள்விக்குள்ளாக்கும் போது அதை நான் பாஜகவை குறிப்பிட்டு சொல்லல, திமுகவை குறிப்பிட்டு சொன்னேன் அப்படிங்கிறார். அப்ப கூட்டணி ஆட்சிக்கு அவங்க தயாரா இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி தானே அது இருக்கு.
இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்காங்க நாம யாராச்சும் கேட்டோமா? அது ஃபர்ஸ்ட் கேட்க வேண்டாமா?
ம்
அதாவது இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான். அது ஆரம்ப காலத்திலிருந்து கூட்டணி ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து இஎம்எஸ்னுடைய மினிஸ்ட்ரி வருகிறது, அதன் பிறகு சிபிஎம் சிபிஐ சிபிஐ பிளவுபடுகிறது, சிபிஎம் உருவாகிறது.
ம்
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கூட்டணி ஆட்சி தான். அது வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அங்கே ஒரு மெச்சூரிட்டி இருக்குது, கூட்டணி ஆட்சிக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது.
ம்
அந்த மெச்சூரிட்டி காரணமாக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் வந்து பிரதான கட்சி, அதாவது அங்கே இருக்கின்ற ஒரு சிபிஎம் ஒரு பிரதான கட்சி, காங்கிரஸ் ஒரு பிரதான கட்சி, Left Democratic Front, United Democratic Front.
ம்
United Democratic Front காங்கிரசினுடைய கட்சி, காங்கிரசினுடைய ஒரு கூட்டணியாக இருக்கிறது.
ம்
அந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் காங்கிரஸை பற்றி விமர்சனம் வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
ஓகே.
இப்போ கூட மலப்புரம் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்கிறது, அதில் வந்து முஸ்லீம் லீக் என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கனால தான் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த மாதிரியான விவாதங்கள் கூட அங்கே நடக்கிறது. அப்போ காங்கிரஸ் கட்சி சொல்றது எங்கனால தான் ஜெயிச்சோம், இந்த மாதிரியெல்லாம் அந்த இப்போ இப்போ இருக்கின்ற காங்கிரஸ் பிரசிடென்ட் கேபிசிசி பிரசிடென்ட்னால தான் ஜெயிச்சோம்லாம் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே. ம் ஓகே.
அப்போ அந்த அளவுக்கு முரண் இருந்தால் கூட அங்கே ஒரு பிரச்சனை கிடையாது, ஒரு மெச்சூரிட்டி இருக்கிறது.
ம்
தமிழகத்தில் வந்து கூட்டணியே வரவில்லை, அதாவது கூட்டணி ஆட்சியே வரவில்லை. அதற்கு முன்னால வந்து பல முரண்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ பாஜகவை எடுத்துக்கொண்டால் பாஜக ஒரு அண்ணாமலை பாஜக இருக்கிறது, ஒரு நாயனார் பாஜக இருக்கிறது, அப்புறம் ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜக இருக்கிறது.
ம்
இதே இதுலேயே வந்து கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை தான் அங்கே இருக்கிறது.
ம்
அதிமுக வந்து ஒருங்கிணைந்த கட்சியாக இன்னைக்கு வந்து தென்படுகிறது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து ஒன்று ஃபர்ஸ்ட் இவங்க வந்து ஜெல்லாகணும், கிரவுண்டில் ஜெல்லாகி ஒரு தேர்தல் ஜெயிச்சுட்டு வரட்டும், அதன் பிறகு நம்ம கூட்டணியை பற்றி பேசலாம்.
ஓகே. ம்
இங்கே வந்து கூட்டணிக்கான பேச்சுக்கு இடமில்லை என்று நான் கருதுகிறேன்.
ம்
ஏனென்றால் இந்த கட்சிகளுக்கு ஒன்று வேற எங்கேயும் போற வாய்ப்பில்லை.
ஓகே.
ஏ தேர்தலுக்கு முன்னால வந்து ஒரு கட்சி எப்படி தாவ முடியும்? இப்போ இடதுசாரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் போயிட்டு அதிமுக கூட சேர முடியாது, அவர்கள் போய் விஜய் கூட சேரக்கு விரும்ப மாட்டார்கள், அவர்கள் போய் சீமான் கூட போய் நிற்க முடியாது.
ம் ஓகே.
காங்கிரஸும் இதே நிலைமை தான் இருக்கிறது. அதிமுக கூட போட போக முடியாது, ஏன்னா பாஜக அங்கே இருக்கிறது. விஜய் கூட போக மாட்டார்கள், ஏனென்றால் அவர்களுக்கு அடுத்த நேஷனல் எலெக்ஷன் வரப்போகுது.
சரி. ம்
சீமான் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு கட்சியும் எடுத்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் போக முடியுமா? சனாதனத்துக்கு எதிராக நிற்கின்ற ஒரு கட்சி சனாதனிகள் கூட போய் போய் உட்கார முடியாது.
ம் ஓகே.
விஜய் கூட போக வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறார்கள். சீமான் போய் கூட போய் நிற்கவும் முடியாது. இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த நிர்பந்தம் இருக்கிறது. அப்போ திமுக கூட்டணியில் வந்து இந்த கருத்து முன்னே வந்தால் கூட இன்னைக்கு அது வந்து வாபஸ் வாங்கக்கூடிய இல்லை என்றால் அது பேச முடியாத ஒரு இடத்துல தான் இந்த கட்சிகள் அனைவரும் இருக்கிறார்கள் என்றது உண்மை நிலையாக இருக்கிறது.
ஓகே. ஓகே.
அந்த பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் BJP வந்து ஒருங்கிணைந்த BJP இருக்கட்டும், அண்ணாமலை BJP ஃபர்ஸ்ட் மெர்ஜ் ஆகணும்.
ம் ம்
நாயனார் BJP யில் மெர்ஜ் ஆகி ஆர்எஸ்எஸ் BJP வந்து நாயனார் BJP யில் மெர்ஜ் ஆகி அதன் பிறகு BJP ஃபர்ஸ்ட் ஒரு ஒருங்கிணைந்த BJP ஆகட்டும், அதன் பிறகு நம்ம இந்த விஷயங்களை பேசலாம்.
ம்
அமித்ஷாவுக்கும் நான் இதுதான் சொல்றேன்.
ஆனா எது எதுவா இருந்தாலும் அகில இந்திய தலைமை சொல்றது தான் வேத வாக்கு அப்படின்னு இங்க இருக்கிற நீங்க சொல்ற மூணு தலைவர்களுமே அதை ஒருமித்து தான் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய நீங்க சொல்ற நயினார் நாகேந்திரனோ திரு அண்ணாமலையோ எங்களுக்கு அகில இந்திய தலைமை என்ன சொல்கிறதோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அப்ப அகில இந்திய தலைமை என்ன உத்தரவு போடுதோ அதை இவங்க பின்பற்றுவாங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
அந்த அதிமுக லேசுப்பட்ட கட்சி கிடையாதுங்க.
ஓகே.
ஜெயலலிதா ஒரு ஆட்சியை ஆட்சியை கவுத்து போட்டு வந்தாங்க. டெல்லியில் இருக்கிற ஒரு ஆட்சியை கவுத்து போட்டு வந்தாங்க.
ம்
அதான் இவங்க பார்க்கணும். எடப்பாடியும் அங்கே இருக்கிற ஒரு ஆட்சியை கவுத்து போட்டு கூட வந்துருவாரு, அது கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன் நான்.
சரி, ஓகே, முதற்கட்ட பார்வை எடுத்துக்கிறேன், பேசலாம். திரு மணிகண்டன், இங்க பலமான கூட்டணி, வலிமையான கூட்டணியை அதிமுக உருவாக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லியிருந்த நேரத்தில் அந்த கூட்டணியை அமைப்பதில் சில சிக்கல்கள் இருக்கு. அதை தான் இப்ப பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்திக்க பாக்குறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
நியூஸ் எயிட்டீன் Sollathigaram நேயர்களுக்கு வணக்கங்க. இப்ப முதல்ல எனக்கு முன்னாடி பேசின திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் விடுபட்ட சில விஷயத்தை அவர் சொல்ல மறந்த சில விஷயத்தை சொல்லிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு போறேன்.
ம்
அதாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா உழவர் உழைப்பாளர் கட்சி, கட்டட தொழிலாளர் கட்சி, அண்ணன் தனியரசு, இவங்க மூணு பேர் தான் கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு கேட்காம இருக்கிறாங்க.
ம்
அவர் பாருங்க, அதிமுக கூட்டணி பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் வரிசையா சொன்னாரு.
ம்
திருமா என்ன முற்றிலும் துறந்த முனிவரா, காங்கிரஸ் என்ன ராமலிங்க வள்ளலார் மடத்துல இருக்கிறாங்களா, இல்ல மட்டக்களப்பு திமுக என்ன யாழ்ப்பாண முனிவரா இருக்கிறாங்களா, என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சியா திமுக இருக்கிறதுனால பின்னாடி போய் நின்றுட்டு மியாவ் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அண்ணா திமுக உள்ளபடியே இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்குது.
ம்
எதிர்கட்சியா இருக்கிறதுனால இங்க கொஞ்சம் சத்தம் அதிகமா வருதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மையான நிலைப்பாடுங்க.
ம்
அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேங்க, இந்த மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு ஏமாத்து கோஷம், உருப்படாது.
ம்
கூட்டாட்சின்னு ஒண்ணு வந்ததுன்னா உருப்படாது. இந்த விபி சிங்னால நாடு நாசமா போச்சு, குஜராத் தேவகவுடா இவங்களால ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அந்த நாடு பின்னோக்கி போச்சு.
ம் ம்
வாஜ்பாய்க்கு அன்னைக்கே ஒரு தனிப்பட்ட மெஜாரிட்டி வந்திருந்தா இந்த
அப்படி
ஆமாம்,
மோடியை விட இன்னும் மிக
இல்ல இல்ல கூட்டாட்சிக்கும் கூட்டணி ஆட்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப மத்தியில நடந்துட்டு இருக்கிறது கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி வேற.
அதிமுக காரங்க விடுங்க, அதிமுக காரர் விடுங்க.
இப்ப இப்ப மத்தியில வந்து கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா அதுவும் தவறுன்னு சொல்லுவீங்களா?
இந்த இல்ல இல்ல இந்த ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது சைவ ஹோட்டலுக்கு எல்லாம் போனீங்கன்னா இங்கு செய்யப்படும் பதார்த்தங்கள் நெய்யினால் செய்யப்பட்டவை அப்படின்னு ஒரே ஃபாண்ட் ஒரே சைஸ்ல எழுதிட்டு.
ம் ம்.